அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அந்த தலைவா பட பிரச்சனையில் விஜய் அவர்கள் இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு ஒரு வீடியோ பேசுனதுன்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்களில் அதுதான் ஒரிஜினல் விஜய், இப்போ பேசுறதெல்லாம் ஒரிஜினல் விஜய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் விஜய் அவர்களோட தான் இருந்தது. அது என்னதான் சார் நடந்தது? அந்த
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விஜய் அவர்கள் இப்படி மாநாடு நடத்துறதுனாலோ இப்படி மீட்டிங் போடுறதுனால ஒரு ஆளுக்கு ஒரு வளர்ச்சிக்கு ஒரு விஷயத்த சொல்லுங்க பார்ப்போம். விபத்தை ஏற்படுத்தினது இன்னொருத்தன் கிடையாது, நம்ம தான். நீங்கள் தாமதமாக வந்தது தான் மிகப்பெரிய காரணம். அந்த அரசியல் தலைவன் வந்து அவன் தான் அவன் தப்பு பண்ணியிருக்கட்டும், நீ ஏன் தப்பு பண்ற? நீ மாற்று அரசியலுக்கு வந்தாள்ல
நல்லது பண்ணலாம் சார். எவ்வளோ கூட்டம் வரட்டுமே, அதை அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான காவல்துறை தானே சார் பண்ணணும். நீங்களும் விஜய் அவர்கள் கூட முதல் படத்துலேருந்து இருக்கீங்க. அவர் கூடவே கிச்சன் வரைக்கும் அவர் பார்த்தே இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
அவரோட புகழ் என்ன, அவர் வெளியே இறங்கி ஒரு வாக்கிங் போனால் எவ்வளோ கூட்டம் வருங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சரி
அப்படிங்கிறப்ப எப்படி சார் நம்ம ஒரு கூட்டத்துக்கு பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க, ஒரு லட்சம் பேர்னு சொன்னால் கூட அங்கே ரெண்டு லட்சம் பேர் வராங்க.
சார், இது மூலமா ஒரு அரசியல் பண்ணலாம், நெருக்கடியை உருவாக்கணும், திட்டமிட்டு அப்படி நெருக்கடி அப்படிலாம் உருவாக்கக்கூடாது சார்.
அப்படின்னாலும் அரசியல் தவெக பண்ணலையே சார், திமுக தானே பண்ண.
நான் வந்து எனக்கு என் ஆட்சியை போனாலும் பரவாயில்ல, அவ்வளோத்தையும் தூக்கி உள்ளே வச்சிருக்கணும், தூக்கி தூக்கி உள்ளே வச்சுட்டு அவருக்கு நல்ல பேர் கிடைச்சிருங்க சார். மக்களுக்கு ஒரு உயிர்னாலும் ஏன் உயிர் அது? அதுக்கு காரணம் இவங்க தான் சொல்லி அப்படி அவங்க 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 அதிகாரம் இருக்கும்போது பண்ணியிருக்கலாம் சார், எல்லாரையும் வச்சு பேசியிருக்கலாம். அதிகாரிகள்
ஏன் சார் பண்ணல? யார் தடுத்தா?
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
ஏய், எதுக்குடி இருபத்தெட்டாயிரம் செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice, it's my choice, it's my choice, my choice.
ஒரு சாதாரண இடத்துல ஒரு ஆள் ஒரு ஒரு ஆள் இறந்துட்டாலே அத்தனை பேரும் அங்கே நின்று பார்த்து அந்த சாவை பார்த்து வேதனைப்பட்டு கண்ணீர் விடுற உலகம் இது. ஒருத்தன் ஒரு ஒரு ரவுடி ஒரு இடத்துல நடு ரோட்டில் விழுந்து கிடந்து வெட்டி போட்டால் கூட அதில் அவ்வளோ நின்று கண்ணீர் விட்டு அதை பார்த்து நம்ம வந்து ஒரு சோகத்தை வெளிப்படுத்துகிற நாடு இது. ஆனால் ஒரு இடத்துல திக்குமுக்காடி அந்த உயிர் எப்படி பிரிஞ்சிருக்குன்னு நினச்சி பாருங்கள். அப்போது அந்த உயிர்கள் போனதும் ஒரு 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 அசால்ட்டாக ஒரு சர்வசாதாரணமாக, சரி விஜய் அவர்கள் போகிறாரு, விஜய் அதை கண்டுக்கல, சரி ஓகே, ஒரு நடிகர் நம்மளுக்கு ஏதாவது பேர் புகழ் இருக்குது, ஏதாவது அசம்பாவிதமோ ஏதோ நம்மளை நடக்கலை. ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ புஸ்ஸி ஆனந்த் அங்கே இருக்கையில் என்ன பிரச்சனை? ஆதவ் அர்ஜுனா இருக்க இல்லை அங்கே என்ன பிரச்சனை?
இல்லை சார், இப்போ அந்த கூட்டத்தில் நம்ம அந்த கூட்டம் ஏற்பாடு பண்ணலைன்னா அந்த சம்பவம் நடந்திருக்காது.
ஆமாம்,
அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு காரணம் இருக்கலாம் அப்படிங்கிற இதில் மக்கள் அந்த டைமில் கோவத்தில் தானே சார் இருப்பாங்க.
கோவத்தில் அடிக்க கூட சீட்டு அடி வாங்கு, நீ தானே செய்திருக்க, ஏன் நாலு அடி வாங்குறதுல என்ன தப்பு இருக்குது?
எது உண்மை? இல்லை செஞ்சோன்னு வரலாது சார், இது விபத்து தானே.
விபத்து இல்லை சார், இது விபத்துன்னு நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஏன் சரியான டைமுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வரல, தப்பு தானே
எந்த அரசியல்வாதியுமே ஒரு கூட்டம் வந்தால் தான் வருவாங்க. அப்படிங்கிறப்ப இவருக்கு ஆஸ் யூஸ்வலாக கூட்டம் கூடுதுங்கிறதுக்காக எப்படி சார் திரு கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், ஏன் நாஞ்சில் சம்பத் அவர்களே சொன்னாங்க நைட்டு வரேன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்தார் அப்படின்ட்டு.
சார். நீங்கள் வந்து ஒரு மா யார் சார், ஏதாவது ஒரு சூழலில் வர நீங்கள் இன்றைக்கி தான் அரசியலுக்கு வந்துருக்கீங்க, ரெண்டாவது மீட்டிங்கும் மூணாவது மீட்டிங்கும் போடுறீங்க. அதுவும் இவ்வளவு மக்கள் கூட்டம், இவ்வளோ பிரச்சனைக்குரிய இடம், நீங்கள் இந்த டைமுக்கு வருவேன்னு சொல்லி இவ்வளவு நெருக்கடியான இடம்னு சொல்லி தான் எழுதி வாங்கியிருக்கீங்க சார். இந்த இடத்துலலாம் விளையாடக்கூடாது. இருக்க கூட்டத்தில் பேசிட்டு போய் இல்லைன்னா கூட்டத்தை கேன்சல் பண்ணு. இப்போ இந்த கூட்டம் நடந்ததுனால நாட்டுக்கு என்ன தேனாரம் பாலாரம் மாட்டம் ஓடுது? இந்த கூட்டம் நடத்தலைன்னா நாடு என்ன இதாகிடுமா? யாருக்கு என்ன நன்மை சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ விஜய் அவர்கள் இப்படி மாநாடு நடத்துறதுனாலோ இப்படி மீட்டிங் போடுறதுனால ஒரு ஆளுக்கு ஒரு வளர்ச்சிக்கு ஒரு விஷயத்தை சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒன்று பண்ணும்போது அங்கே ஒரு விப விபரீதம் நடக்கும்போது அந்த விபரீதத்துக்குள்ளே நிற்கணும். போட்டுட்டு ஓடி ஒரு மாதம் அந்த வந்து இந்த எண்கள், இந்த தொலை தொலைபேசி எண்கள் க இதில் இல்லை, லைனில் வரவில்லை, அதில் வரவில்லைன்னு அவுட் ஆஃப் இதில் இருக்குது.
இந்த நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு போகாட்டாலும் இலவுக்கு போயே ஆகணும், அது விரோதியாக இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி.
ஆ ஆமாம்
அப்படிங்கிறப்ப இது நம்மளால் ஒரு ஏற்பட்ட சம்பவங்கிறப்ப திரு விஜய் அவர்களே போயிருக்கணும்.
ஆமாம்
ஆனாலும் சூழ்நிலைகள் அங்கே அப்படி நான் அமையலைல்ல சார். அது கரூருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும், யார் பெரிய ஆள், யா யாரோட கோட்டை அப்படிங்கிறது. இன்கேஸ் இந்த படத்தில் நடக்கிற மாதிரி தான் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டுனா, அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வந்துச்சுன்னா,
சார், அதுதான் அங்கே தப்பு பண்ணுறீங்க சார். அந்த மாதிரி பண்ணக்கூடிய சூழலில் இன்றைக்கி அந்த எந்த அரசியலையும் வில்லன் உலகம் எதுவாக கிடையாது சார். நாடு பார்த்துக்கிட்டு இருக்குது சார். சோசியல் சோசியல் மீடியா வேறு லெவலில் இருக்குது சார்.
எல்லார் கையிலையும் செல்லு இருக்குது.
அப்படிலாம் ஒன்றும் நீங்கள் அவங்களாக ஏதாவது அவர் என்ன செய்திருவாரோ, இவர் இதை பண்ணிடுவாரோ, அவனே அவன் உயிரை காப்பாற்றுறதுக்கு, அவனுக்கு அரசியல் செல்வாக்கை காப்பாற்றுறதுக்கு அவன் பயந்து போயிருக்கிறான். நமக்கு தெரியாதா? நீங்கள் உங்கள் கடமை என்ன? அவங்க ஏதாவது நடந்தால் கூட நான் நிப்படி சொல்லணும், தான் வீரம்.
சொல்லியிருக்காருல்ல சார், நிப்பேன்னு சொன்னதோட நின்று செயலில் காட்டியிருக்காருல்ல.
என்ன எங்கே?
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருபது லட்சம் பணம், அவங்களோட படிப்பு செலவு, அவங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு ஒரு மாதம் கழித்து.
ஆ அது எப்போ எப்போ சார்? ஒரு மாதம் கழித்து நீங்கள் பண்ணுற இதுக்கு பேர் உதவியா சார்? உன்ட்ட பணம் இருக்குங்கிற திமிரில் என்ன வேணாலும் பண்ணலான்னு இருக்கக்கூடாது சார். வேணா அவங்க பாவங்கள் வாங்கிட்டு போயிருக்கலாம்.
அந்த அவங்க குடும்பங்களும் விஜய் அவர்களை திட்டவோ எதுவும் பண்ணல சார்.
அவங்க திட்டணும் வேண்டியில்லை, பணம் கிடைச்சிருக்கு சார், ஏன் திட்ட போகிறாங்க? பணம் கிடைத்தவர்கள் திட்ட மாட்டாங்க சார். இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு விஷயமே. பிற நாடுகளோ பக்கத்து ஸ்டேட்டுக்காரங்களோ கேவலமாக பார்ப்பாங்க சார். அந்த ஒருத்தன் மலையாள கேரளாவிலலாம் இருந்த ஒருத்தன் அவ்வளவு கேவலமாக பேசுகிறான். இதெல்லாம் ஒரு நாடு, இப்படியெல்லாம் ஒரு மக்கள், இப்படியெல்லாம் ஒரு தலைவர்கள், இப்படியெல்லாமா ஒரு நாடு இப்படி இருக்கணும். எந்த எங்கே நோக்கி அவங்க போயிட்டுருக்காங்க? மூட நம்பிக்கையை நோக்கி போயிட்டுருக்காங்களா? இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க சார். நீங்கள் விபத்தை ஏற்படுத்தினது இன்னொருத்தன் கிடையாது, நம்ம தான். நீங்கள் தாமதமாக வந்தது தான் மிகப்பெரிய காரணம். அந்த அரசியல் தலைவன் வந்து அவன் அவன் தப்பு பண்ணியிருக்கட்டும், நீ ஏன் தப்பு பண்ணுற? நீ மாற்று அரசியலுக்கு வந்தாள்ல, நீ நல்லதெல்லாம் பண்ணணும்னு நினச்சி வந்திருக்க.
நல்லது பண்ணா சார், எவ்வளோ கூட்டம் வரட்டுமே, அதை அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான காவல்துறை தானே சார் பண்ணணும்.
காவல்துறை கிடையாது. நீங்கள் இவ்வளவு தான் வருவாங்கன்னு சொல்லியிருக்க அந்த இடத்துல.
எப்படி சார் நீங்களும் விஜய் அவர்கள் கூட முதல் படத்துலேருந்து இருக்கீங்க, அவர் கூடவே கிச்சன் வரைக்கும் அவர் பார்த்தே இருந்தவங்க.
ஆமாம் ஆமாம்,
அவரோட புகழ் என்ன, அவர் வெளியே இறங்கி ஒரு வாக்கிங் போனால் எவ்வளோ கூட்டம் வருங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சரி சரி
அப்படிங்கிறப்ப எப்படி சார் நம்ம ஒரு கூட்டத்துக்கு பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க, ஒரு லட்சம் பேர்னு சொன்னால் கூட அங்கே ரெண்டு லட்சம் பேர் வர வாய்ப்பு இருக்கு.
சார். சார் நீங்கள் ஒரு லட்சம் வரட்டும், எவ்வளோ இது வந்து நடத்தக்கூடியது நீங்கள்.
இன்னொருத்தன் நடத்த பொது கேம்ப் இருக்கட்டும் சார்.
நடத்துறதுக்கு பொதுக்கூட்டம் நடத்தலை சார், இது கேம்பெயின், இது பிரச்சாரம் தானே.
நீங்கள் பிரச்சாரம் பண்ணும்போது
இந்த இடம் வேணும் போம், அதுக்கான பாதுகாப்பை காவல்துறை தான் கொடுக்கணும்.
பாதுகாப்பு மட்டும் தான் கொடுங்க. வேறு நாட்டில் அவங்களுக்கு வேலையே இல்லையா? இவர் விஜய் மட்டும் நீ மீட்டிங் நடத்துவார், இவங்களுக்கு மட்டும் தான் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்களா?
அதுதான் அதுதானே சார் சட்டம், அதுதானே சார் இருக்கு.
அப்படி கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள் சார்?
மக்களுக்கு என்ன வேணுமோ, பிரச்சனைகள் வருதோ
அப்படி கிடையாது சார். நீங்கள் என்ன எழுதி தரீங்கன்னு ஒன்று இருக்குது சார். அவங்க அழகாக சொல்கிறாங்க சார், இவங்க இத்தனை பேர் தான் வருவான், நாங்கள் இவ்வளோ தான் கூட்டிகிட்டு வருவோம், இவ்வளோ தான் அங்கே வருவாங்கன்னு சொல்லி நீங்கள் திரும்ப திரும்ப எழுதி கொடுத்துட்டு வரீங்க.
கூட்டிட்டு வர்றது ஒரு உறுப்பினர்கள், தொண்டர்கள், அந்த இதுதான். இது ஆடியன்ஸ்ல சார், நீ வராதன்னு சொல்ல முடியாதுல்ல சார்.
ஆடியன்ஸ் வராங்கன்னா சரி இவ்வளோ கூட்டம் வந்தால் கேன்சல் பண்ணிட்டு போ.
ஒரு பஸ்ஸில் இருந்து செல்ஃபி எடுத்துட்டு இருந்தாங்க,
சரி வர சார், நீங்கள் வந்துட்டாங்க இல்லையா, கேன்சல் பண்ண வேண்டியது என்ன? இவ்வளோ கூட்டத்தில் இனி வந்தால் விபரீதம் நடக்குன்னு உனக்கு தெரியும் இல்லையா? ஏன் தெரியல?
தெரியலையே, அதுதானே பிரச்சனை.
அப்போ அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இல்லாமல் நீங்கள் எல்லாம் சின்ன தம்பி பிரபுகளா எல்லாரும் ஒன்றுமே என்ன தெரியல?
அப்படித்தானே சொல்றாங்க அவங்க, தெரியல இப்படி நடக்குங்கிற அசம்பாவிதம்
தெரியும். இது மூலமாக ஒரு அரசியல் பண்ணலாம், நெருக்கடியை உருவாக்கணும், திட்டமிட்டு அப்படி நெருக்கடி அப்படிலாம் உருவாக்கக்கூடாது சார்.
அப்படின்னாலும் அரசியல் தவெக பண்ணலையே சார், திமுக தானே பண்ணியிருக்கு அரசியல்.
திமுக என்ன பண்ணியிருக்காங்க
உடனே அடுத்த அரை மணி நேரத்தில் கிளம்பி போனதாக இருக்கட்டும்.
சார்? அதுதான் அவங்க இது அவங்க செய்தது வந்து வேற எவனா என்ன செத்துட்டு போகிறான், பிணங்கள் நடுரோட்டில் கிடக்கணுமா?
ம் ம் இதே பிணங்கள் தான் சார் நம்ம கள்ளக்குறிச்சி சாராய விபத்தில் இருந்துச்சு சார், ஐம்பது பேருக்கு மேலே.
அவங்க உடனே வந்து முதலமைச்சர். ஆமாம், இல்லை நான் இந்த மேட்ருக்கு வரேன்.
அப்போ போய் பார்க்கலையே.
இல்லை இல்லை இந்த மேட்ருக்கு வரேன் சார். இந்த மேட்ரு பொறுத்த மட்டும் இல்லை சார், அவர் அவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்தார் சார்.
ம்
உடனடியாக இரவோடு இரவோடு, அவருக்கும் குடும்பம் இருக்குது சார், போட்டுட்டு தூக்கம் இல்லாமல் வந்தார் இல்லையா?
ம்
நம்ம மக்களுக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னு உடனே வந்து பண்ணார்ல. இது அரசியல் பண்ணாதீங்க, இது எல்லாருக்கும் நடக்கிறது தான், யாரும் விரும்பி பண்ண மாட்டாங்கன்னு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா கொடுக்கலையா?
கொடுத்தாரு கொடுத்தாரு.
ஏதாவது தவறான இது எஃப்ஐஆர் போட்டாரா? ஏதாவது அரெஸ்ட் பண்ணாரா?
ம் ம்
விஜய் ஏதாவது தப்பு இது பண்ணாரா? அவருக்கு அதிகாரத்துக்கு இதே இது ஜெயலலிதா அம்மா இருந்தால் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு எல்லாரும் பேசினாங்க. அவர் அப்படிலாம் பண்ணாரா?
ம்
இல்லை, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு அதிகாரம் இருந்து இது ஒரு வாய்ப்பு அவருக்கு, இவரை என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம்.
ம்
ஆனால் அவர் அப்படி பண்ணலை. அது அவருடைய பெருந்தன்மை. ஏன்னா இதை பயன்பட சட்ட ரீதியாக அவங்க அவங்கள பெரிய அளவில் டேமேஜ் பண்ணியிருக்கலாம் சார்.
ம்
என் மக்களுக்காக இதே மாதிரி பேசுகிறேன், என் மக்களுக்காக ஒன்று ஒரு இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, சொன்ன நேரத்துக்கு வரல, தவறு இழைத்திருக்கிறார்கள். நான் வந்து எனக்கு என் ஆட்சியை போனாலும் பரவாயில்ல, அவ்வளோத்தையும் தூக்கி உள்ளே வச்சிருவோம், தூக்கி தூக்கி உள்ளே வச்சுட்டு அவருக்கு நல்ல பேர் கிடைச்சிருங்க சார்.
ம் ம்
என் மக்களுக்கு ஒரு உயிர்னாலும் ஏன் உயிர் அது, அதுக்கு காரணம் இவங்க தான் சொல்லி அப்படி அவங்க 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 அதிகாரம் இருக்கும்போது பண்ணியிருக்கலாம் சார். எல்லாரையும் வச்சு பேசியிருக்கலாம். அதிகாரி தடுக்கிறது இல்லை சார்.
ஏன் சார் பண்ணல? யார் தடுத்தா?
இதை ஒரு அரசியல் பண்ண வேண்டாம்னு அவரே சொல்லிட்டாரு.
ம்
இதை வச்சு நான் அரசியல் பண்ண பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு ஆரம்பத்திலே.
போனது மக்கள் உயிர் சார், அவங்களோட ஆ
போனது மக்கள் உயிர் சார். ஆனால் இதை வச்சு நீங்கள் என்ன சொல்வீங்க? இதை வச்சு அரசியல் பண்ணுறாருன்னு அடுத்த ஒரு கட்டம் எல்லாரும் பேசுவாங்க. அதனால அந்த அந்த உயிர் மக் அந்த மக்களுக்கு உடனே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. உடனே அவங்க நைட்டோட இரவோட விடியற்குள்ள அவ்வளோத்துக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாரு.
ம்
அத்தனை வீட்டுக்கும் போய் உதவிகளை பண்ணுறாங்க.
சார், இப்போ நீங்கள் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போதுனா இதெல்லாம் நடந்திருக்குமா, ஸ்டாலின் அவ்வளோ அழகாக ட்ரீட் பண்ணார் அப்படின்ட்டு இருந்தீங்க. இதில் பெரிய இப்போ ஒரு பெரிய ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு சார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அந்த தலைவா பட பிரச்சனையில் விஜய் அவர்கள் இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு ஒரு வீடியோ பேசுனதுன்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்களில் அதுதான் ஒரிஜினல் விஜய், இப்போ பேசுகிறதெல்லாம் ஒரிஜினல் விஜய் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த படத்தில் நீங்களும் அப்போ தான் விஜய் அவர்களோட தான் இருந்திருந்தீங்க.
ஆமாம்.
அது என்னதான் சார் நடந்தது அன்னைக்கு?
இல்லை, அந்த காலகட்டத்தில் அவர் கொஞ்சம் ஒரு பய ரொம்ப பயந்த ஒரு கேரக்டர் தான் சார். எப்போவுமே ப பயந்த கேரக்டர் தான்.
விஜய் அவர்கள் கொஞ்சம் பயந்த கேரக்டர். ம்.
எப்போவுமே அவர் ஒரு பெரிய வீரத்தோட சவாலோட இந்த நாட்டுக்கு பிரச்சனைக்காக எங்கே சவால் விட்டுருக்காரு, எங்கே ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, யாரை எதிர்த்து என்னைக்கு பண்ணியிருக்காரு, என்றைக்குமே அவர் பண்ண கிடையாது.
ம். ம்.
அந்த கலைஞர் அந்த விழாவில் கூட கலைஞருக்கு செலவு வைக்கணும் அப்படி இப்படி தான் புகழ்ந்து தான் பேசுவார்.
பேசுங்க. ம்.
யாருமே ஒரு விஷயத்துக்கோ ஒரு விலைவாசி உயர்வுக்காகவோ ஒரு நாட்டில் நடக்கிற பெட்ரோல் விலை உயர்வுக்காகவோ நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்காகவோ எதுக்காகவோ அவர் குரல் கொடுத்து எது பண்ணி அவர் ஆக்ரோஷமாகலாம் நின்று கிடையாது.
ம். ம்.
அந்த இப்போ இந்த அரசியலுக்கு வந்த பிறகு அவருடைய பேச்சு தோரணையும் அதுக்கு முன்னால் இருந்தது பேச்சு தோரணையும் அவங்க அது அப்படி தான்.
ம்.
அது இப்போ ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அந்த குரல் அப்போ கிடையாது.
அதுதான் ஒரிஜினல் விஜய். ம்.
பயமா அந்த இது பயப்படுறதே இவர் தான் பயப்படுவார்.
ம்.
அப்போ எந்த விஷயத்துக்கும் வந்து இப்போ கொடநாடு வர வாராருன்னா நினச்சி பாருங்க.
ம். ம்.
என் படம் ரிலீஸ் ஆகலாட்டும் பரவாயில்ல, என் தமிழ் அழகாக நான் நானாக இருந்தால் இதை சொல்ல சொல்லு, எனக்கு ஆசை இந்த வார்த்தை சொல்லணும்.
ம்.
இது தமிழ்நாடு, நான் இந்த நாட்டுடைய பிரஜை, என்னுடைய படம் இங்கே ரிலீஸ் ஆகணும், எவன் படத்தையும் இங்கே ரிலீஸ் பண்ண விட மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருப்பாருன்னா ஹீரோ ஆயிருப்பார்.
ம். ம். இப்ப இருக்கிற விஜயா.
ஆ நீங்கள் அப்போ என்ன சொல்கிறீங்க? அம்மா அவங்களுக்கு நான் வந்து அவங்க வந்து எப்படியும் வந்ததும் பார்ப்பாங்க செய்வேன். இது இது என்ன, இது நான் சொல்கிறது என்ன, அதுதான் ஒரிஜினல்.
அதுதான் ஒரிஜினல்.
அதான் ஒரிஜினல் மாற்றப்படக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
ம்.
அதனால தான் அவங்க எல்லாம் அன்னைக்கு ட்ரோல் பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது
ஓகே சார். இப்போ நீங்கள் நிறைய இந்த பொதுக்கூட்டங்களாக இருக்கட்டும், கரூர் ஸ்டாம்பேடாக இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இனி வருங்காலம் விஜய் இதை தான் தொடர்ந்து பண்ணனா அரசியலில் பெரிய மாற்றம் வராதுன்னா என்ன சார்?
இல்லை, திரும்பவும் விஜய் நல்லா வளரக்கு உள்ள ஐடியா சொல்கிறேன் சார். நல்ல த தகுதியானவர்களை கூட வச்சுக்கணும் சார்.
ம்.
அது யாரோ ஒரு சகாயம் ஐஏஎஸ் மாதிரி ஒரு நிர்வாகம் தெரிந்தவர்கள், பப்ளிக்கு கஷ்டங்கள் தெரிஞ்சவங்க, உளவியல் பிரச்சனைகள் தெரிஞ்சவங்க
ம். ம். இப்போ ஒரு இப்போ ரிட்டையர்டு ஐஏஎஸ் தலைமையில் ஒரு இருபத்தெட்டு பேர் கொண்ட குழு போட்டிருக்காங்களா சார்?
போட்டு என்ன நடந்திருக்கு?
ம்.
நான் சொல்கிற செயல்படுத்தணும் சார். நான் சொல்கிற செயல்களுக்குள்ளே வந்துடணும்.
ம்.
நீங்கள் அந்த மாதிரி ஒரு நல்ல செயல் திட்டங்கள் தினசரி நீங்கள் சூப்பர்வைஷன் பண்ணணும், போகணும்.
ம்.
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மாவட்டத்தில் இறங்கி நின்று அங்கே உள்ள விஷயங்களை பற்றி பார்க்கணும். நீங்கள் மீட்டிங் போக வேண்டாம், அவ்வளோத்தையும் கூப்பிடுங்க.
ம்.
முதல்ல வந்து உங்களுக்கு மாவட்ட அளவில் கூப்பிடுங்க, அடுத்தால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அளவில் கூப்பிடுங்க, கிராமப்புறங்களில் உள்ள கிராம தலைவர்கள் அவ்வளோத்தையும் கூப்பிடுங்க, இருந்து பேசுங்க.
ம். ம்.
ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ம்.
அதெல்லாம் வேண்டாமா உங்களுக்கு? அந்த கிராமப்புற மக்கள், அந்த மக்களுடைய சட்டத்திட்டங்கள், அங்கே நடக்கிற பிரச்சனைகள்லாம் பேச வேண்டாமா? நீங்கள் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறீங்களா?
ம்.
அந்த சிந்தனைக்குள்ளுக்குள்ளே போயிருங்க சார். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ஒன்றியங்கள் கீழே வர போய் இப்போ இப்போ அவங்க போ இவர் போய் அந்த மக்களுடைய உணர்வுகளை தெரிஞ்சுக்கணும் சார். மக்களோட மக்களாக போகணும் சார்.
ம். ம்.
அது இல்லாத வர அந்த அரசியலை வந்து நாம் தப்பான அரசியலாக தான் பார்க்குறேன். பிரசாந்த் கிஷோர் டேபிளில் வச்சு நீங்கள் அப்படி வாங்கிக்கலாம், இந்த ஜாதி ஓட்டை இப்படி பிடிக்கலாம், இந்த ஓட்டுகளை இப்படி வாங்கிக்கலாம், அது அவர் கணக்கு போட்டு அவர் இடத்துலேயே ஒரு டெபாசிட் இழந்த மாதிரி தான் நீங்கள் இது பண்ண வேண்டியது.
ம். ம்.
இது வேணால் கூட்டம் கூடும், மக்கள் உங்களை பார்க்க வருவாங்க, ஆய் போய் விசில் அடிப்பாங்க.
ம்.
ஆனால் ஓட்டாக மாறுவதற்கு ரொம்ப கஷ்டம்.
ஓட்டம். Okay sir. இப்போ இறுதியாக இப்போ அந்த ஜில்லா படம் பார்த்துருப்போம். அந்த மோகன்லால் விஜய் அவர்கள் சண்டை வரும்.
ம்
இன்னும் மகன்கிற அந்த கொஞ்சம் பாசம் இருக்குது, அதனால தான் நீ இன்னும் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற அந்த சீன் வரும்.
ம்
அதை தான் நான் இப்போ உங்ககிட்டையும் நான் பார்க்குறேன். இன்னும் அந்த விஜய் அவர்கள் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து அவரோட மேனேஜராக, ஒரு நல்ல ஒரு ஆலோசகராக, ஒரு அப்பா கிட்டத்தட்ட அப்பா ரேஞ்சுக்கு இருந்திருக்கீங்க. அப்படிங்கிறப்ப இனி அவரை எதிர்த்து இப்போ நீங்கள் அரசியல் பண்ண வேண்டியிருக்கும், அவரை நீங்கள் விமர்சிக்க வேண்டியிருக்கும், காட்டமாக விமர்சிக்க வேண்டியிருக்கும் இனி அடுத்து வருங்கால பிரச்சாரங்கள். அப்படிங்கிறப்ப அந்த பாசம் அப்படிங்கிற அந்த கண்டிப்பாக இருக்கும் சார். ஏன்னா அந்த முப்பது வருடங்கள்ங்கிறது அவர் விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடிலேருந்து நீங்கள் அவங்க கூட இருக்கீங்க, விஜய் படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடியே இருக்கீங்க. அப்படிங்கிறப்ப அதை எப்படி சமாளிக்க போகிறீங்க, எப்படி திட்டணும், விமர்சிக்கணும், எப்படி பண்ண போகிறீங்க சார்? இனிதான் உங்களுக்கு காம்படிஷனே ஜாஸ்தின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆமாம், இனி மே மேடை பிரச்சாரங்களுக்கு நம்ம போகும்போது அது சவால் தான். ஆனால் தேர்தல் களம்னு வரும்போது நம்ம என்ன சார் செய்ய, நம்ம அவர் கூட இருக்குன்னு நினச்ச ஆள் தான். அதாவது கர்ணன் வந்து தம்பிக்கு மாறு கூட இருக்கக்கூடிய ஆள் தான். எங்கள் மகாபாரதத்தில் சூழல் எப்படி மாற்றிச்சு பார்த்துங்க. ஓ க கௌரவர் கூட துரியோதனன் நட்புக்காக மாறின மாதிரி நம்ம வந்து ஏதாவது எனக்கு இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் சார். அப்போ என்னுடைய ஆசைன்னு ஒன்று இருக்குது சார். நான் ஒரு வெறுமனே க மண் கல்லாய் மரமாய் ஜடமாய் என் உயர விடுறதுக்கு விரும்பலை. ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு பண்ணணும்னா எனக்கு ஒரு அரசியல் ரீதியாக சாதிக்கணும், ஒரு அரசியல் களம் தேவை இருக்குது. அப்போ அந்த களம் வந்து எனக்கு அவங்க தான் தாராங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக இது இதுவாகிடுச்சு விஜய் கூடல. இனி இந்த களத்தில் என்ன பண்ண போகிறோங்கிறதா நீங்கள் சொன்ன மாதிரி இது இந்த களத்தில் நம்ம கண்டிப்பாக இருந்து போராட தான் செய்வோம்.
போராட்டம் தான் போகிறீங்க, விமர்சிக்க தான் போகிறீங்க, அதில் மாற்றம்.
ஆமாம் ஆமாம், அது சவால்கள் சவால்கள் தான். போ தேர்தல் களம் தேர்தல் களம் தான்.
ம்.
நம்ம கண்டிப்பாக சவாலை சவாலாக தான் ச சந்திப்போம் சார்.
ம். இதே மாதிரி திரு விஜய் அவர்களுக்கும் இருக்குங்களா சார் கொஞ்சம் நம்ம கூட இருந்தவங்க அந்த நற்பதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அவருக்கு கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை சார். இருந்தால் தான் நம்மளை கூப்பிட்டுருக்கலாமே.
ம். இத்தனை வருடங்கள்ல.
நான் வந்து பல இது என்னை எப்படியா கூப்பிடுங்க சார்னா நான் கே கேட்டிருக்கேன் அவர்கிட்ட.
ம்.
ஏன்னா எனக்கு முறையாக இருக்குது அவர்கிட்ட தான் இருக்கணும், அதுதான் முறை.
முறை. ஆமாம், ஆரம்ப காலத்துலேருந்து.
எல்லாருமே இப்போ கூட அவர் எதுக்காரணம் கொண்டாலும் இப்போ விஜய் அவரை விட மாட்டாருன்னு தான் அவ்வளோ சொல். அப்போ அது ஏதோ ஒன்று தடுத்துருக்குது.
ம்.
எது தடுத்துருக்குன்னு தானே தெரியல சார்.
கடைசி எப்போ சார் பேசுனது?
பேசுனது இடையில ஃபோனில் பேசுனது தான் சார். அது நான் அதான் சொல்கிறேன் சார், புலிக்கு அப்புறம் நடந்த ஒரு சம்பவங்கள் ஏதோ அவர் இதாக இருக்குது, அவரை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகியிருக்கு, எனக்கும் கஷ்டமாயிருக்கு சார்.
ம். டிஸ்டன்ஸ் தான்.
எதுவாக இருந்தாலும் பேசி முடிக்கலாம்ல, என்ன வேணாலும் நடக்கட்டும் சார், பேசி தீர்வு பண்ணாத ஒன்றுமே கிடையாது சார்.
ம். ம். ம்.
ஆனால் அதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பே தரலைங்கிறதுனால தான் அந்த வேதனை எனக்கு இருக்குது சார்.
Okay sir. Sir, ஒரு முப்பது வருட சினிமா துறையில் பார்த்துட்டோம், ஒரு பத்து வருட அரசியல் கட்சியும் ஆரம்பிச்சியும் பார்த்துட்டோம்.
ம்
இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பார்க்கலாமா?
ம் அது அதுதான் சார் காலத்தின் கட்டாயம், எல்லா அரசியல் சூழல்கள். நமக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு ஒரு வாய்ப்பு தந்தால் நம்ம திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், ஒரு பரிசுத்தமான ஒரு தொகுதி.
ம்.
எனக்கு என்னுடைய எய்மெல்லாம் கன்னியாகுமரி தொகுதி சார்.
ம்.
அந்த கன்னியாகுமரி தொகுதியை இந்தியாவினுடைய ஒரு முதன்மை தொகுதி ஆக்கிறதுக்கு அவ்வளவு உழைப்பு உழைக்கலான்ட்டு எனக்கு ஆசை இருக்குது.
ம்.
அந்த காலத்தின் சூழல் எப்படி இருக்குன்னு தானே தெரியல சார். யார் எப்படி வருவாங்க, போட்டிக்கு வருவாங்க, யார் என்ன செய்வாங்க எப்படின்னு தெரியல.
ம். கட்சி தலைமை என்ன சொல்லுது?
தலைமைகள் சொல்லணும், தலைமைகள் முடிவெடுக்கணும். அந்த தலைமைகள் முடிவுக்கு நம்ம கட்டுப்படுவோம்.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நம்ம நடப்போம். எனக்கு ஒரு வாய்ப்புக்காக தான் நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன் சார்.
ம்.
அது கிடைச்சா நான் வந்து நான் என்னுடைய ஒரு பவர் காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா?
இது வரைக்கும் எத்தனையோ பேருக்கு வாய்ப்பு கொடுத்து பழகிருக்கீங்க.
ஆமாம்
முதல் முறையாக ஒரு வாய்ப்பு கேட்டு பழகுறீங்க.
ஆமாம், நிறைய நடிகர்கள் நடிகர்கள்லாம் நிறைய உருவாக்கி விட்ட ஆளுங்க தான் நிறைய பேர்.
ம்.
இவர் மட்டும் இல்லை, ஜீவாவுக்கு நம்ம பிஆர் மேனேஜராக இருந்திருக்கோம்.
ம்.
விஜய் ஆண்டனிக்கு நம்ம தான் அவரை தான் ஹீரோவாக உருவாக்குறதுக்கு நம்ம இது பண்ணியிருக்கோம்.
ம்.
அதே மாதிரி விஜய் சேதுபதியுடைய தென்மேற்கு பருவக்காற்று நம்ம ரிலீஸ் பண்ணனால தான் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
இப்படி பலருடைய வாழ்க்கைக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சி படங்கள் பிஆர்ஓ இல்லை ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்.
பண்ணி கொடுத்துரு. ம்.
அப்படி அப்படி ஒரு நல்ல பேரோட பலருக்கும் வாழ்க்கையை நான் வாழ்க்கைக்கும் நான் வந்து உறுதுணையாக சப்போர்ட்டாக இருந்திருக்கேன். எனக்கு இப்படி ஒரு ஆசை மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும், அது காலத்தின் கையிலும் கடவுளின் கையிலும் தான் இருக்குது.
ம். கண்டிப்பாக சார், உங்கள் ஆசை நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி சார்.
நன்றி நன்றி சார், நன்றி நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
ஏய், எதுக்குடி இருபத்தெட்டாயிரம் செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice. It's my choice. It's my choice. My choice.